ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, திருச்செந்தூரிலிருந்து உனக்காக அதிர்ஷ்ட வேலை இன்றைய தினத்தில் அனுப்பி வைத்திருந்தேன். உன்னுடைய கரங்கள் அதை தொட்டதன் காரணமாக மிகப்பெரிய இன்பம் உன் வாழ்வை தேடி வரும் தகுதியை பெற்றுவிட்டது. நீ பட்ட கஷ்டங்களுக்கும் மனதில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் முற்றுப்புள்ளியை கொடுக்கக்கூடிய இன்பம்தான் அது. இத்தனை நாள் கேட்டும் கிடைக்கவில்லையே என்று மனதிற்குள் மிகப்பெரிய வருத்தத்தோடு வாழ்ந்து வருகின்றாய். நீ கேட்டதை நான் கொடுக்க ஆயத்தமாகி இக்கணம் உன் முன் வந்து பேசிக்கொண்டிருக்கின்றேன். நீ கேட்ட விஷயத்தில் பல நன்மைகள் உன் வாழ்விற்கு நடக்க காத்திருக்கின்றது. அத்தனை நன்மைகளையும் ஒட்டுமொத்தமாக கொடுக்க ஆசைப்பட்டு உன் வேண்டுதலை நிறைவேற்றியும் கொடுக்க வந்துவிட்டேன். இத்தனை நாளாக எத்தனை எத்தனையோ கஷ்டங்களை விதவிதமாக சந்தித்து பிரச்சனைகளை போராடி வந்து இக்கணம் நீ வாழ்ந்து நிற்கின்றாய். உன்னை விழ வைத்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவந்து எழுந்து நிற்கின்றாய். எத்தனையோ முயற்சிகள் தோல்விகளை அடைந்த பொழுதிலும் வெற்றியாக மாற்ற முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையில் காலூன்றி நிற்கின்றாய். இறைவனின் மீது வைத்த பக்தியும் உன் மீது வைத்த நம்பிக்கைக்கும் பல மடங்கு பரிசு உன் வாழ்வில் வந்து சேரும். காலமும் நேரமும் கூடி வரும்பொழுது காத்திருந்த விஷயங்கள் அனைத்தும் தானாக கைகூடி வந்து உன்னை ஆச்சரியப்படுத்த செய்யும். அந்த நல்ல நேரம் இக்கணம் உன் வாழ்வில் பிறந்து விட்டது. எப்பொழுது நான் அனுப்பிய அதிர்ஷ்ட வேலை உன் கரங்களை கொண்டு மிகுந்த நம்பிக்கையோடு தொட்டிருக்கின்றாயோ அக்கணம் முதல் உன் வாழ்விற்கான அதிர்ஷ்டத்தையும் சேர்த்துதான் நீ தொட்டிருக்கின்றாய். ஒருவருடைய நிலை எப்பொழுது மாறும் என்று யாராலும் இந்த கலியுகத்தில் சொல்ல முடிவது இல்லை. ஏதோ ஒரு சிறு நிகழ்வு நிகழ்ந்து நிலைமையே மாறக்கூடிய அளவிற்கு மாற்றங்களை அன்றாடம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது கஷ்டப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய உன்னுடைய வாழ்க்கை பேரதிசயங்களாலும் அற்புதங்களாலும் ஒரு நொடியில் மாறக்கூடியதாக அமைந்துவிடும். பிறர் வியக்கும் வண்ணம், உன்னை பார்த்து ஆச்சரியப்படும் வண்ணம் உன்னுடைய நிலைமை மாறும். வறுமையில் இருக்கக்கூடிய உன்னுடைய வாழ்க்கை செல்வ செழிப்போடு வாழக்கூடிய நிலைமை ஏற்படும். உடலும் மனமும் பலமிழந்தது போல காட்சியளிக்கின்ற உன்னுடைய சாயல் மிகுந்த பலம் நிறைந்ததாக உன்னுடைய உடலும் மனமும் மாறி வாழ்விற்கான மிகப்பெரிய வெற்றியை நீ பெற்று மகிழ்வாய்.
பலவீனங்களாக இருந்த நேரங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. பிறருடைய சொற்களுக்கும் செயல்களுக்கும் செவி கொடுத்து கொண்டும் கவனத்தை திருப்பிக் கொண்டும் இருந்ததால் எவ்வளவோ வேதனைகள் மட்டும்தான் உனக்கு மிஞ்சி இருந்தது. இப்பொழுது எல்லாம் பெரிதாக பிறரை பற்றி நினைப்பதும் இல்லை, சிந்திப்பதும் இல்லை. இது உன் வாழ்விற்கான நன்மைதான் உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும். தேவையற்ற விஷயங்களில் கவனம் செலுத்தாமல் உன் வாழ்க்கை பயணத்தின் லட்சியத்தின் மீது தொடர்ந்து கவனத்தை செலுத்துமே ஆனால் உன்னுடைய முயற்சி உனக்கு முழு பலனை கொடுக்கும். இதுவரை அனுபவித்த கஷ்டங்களை நினைத்து அழுது கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்ற நேரத்தை வீணாக்கிவிடக்கூடாது. வாழ்க்கை மிகவும் குறுகிய காலவட்டம். அதை அழுகையினாலும் புலம்பல்களினாலும் குழப்பங்களினாலும் தீர்த்துவிடக்கூடாது. சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால், நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் நேரத்தை வீணாக்காமல் அதை முழுமையாக பயன்படுத்த வேண்டும். நீ என்னிடம் சொன்ன அத்தனை பிரார்த்தனைகளையும் என்னுடைய செவியானது மனமாற கேட்டிருக்கின்றது. அத்தனை பிரார்த்தனைகளும் மெய்ப்படக்கூடிய அளவிற்கு அதிசயங்களும் அற்புதங்களும் இனி உன் வாழ்வில் நடக்கும். வழிகளை எல்லாம் மறந்து நீ எட்ட வேண்டிய இலக்கை எட்ட இந்த முருகனின் துணை உன் வாழ்நாள் முழுக்க உனக்கு கிடைக்கும். எந்தெந்த லட்சியம் எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ முயற்சிகளில் ஈடுபடுகின்றாயோ ஒவ்வொரு லட்சியத்தையும் நீ வெற்றிகரமாக பெற்றே தீருவாய். நீ நினைத்தது நல்லபடியாக நிறைவேறும். நிறைவேறிய பின்பு என்னை வந்து சந்திப்பாய். உற்சாகமாக எழுந்து இனி நடக்கப் போகின்றாய். சோர்வடைந்து அமர்ந்த நாட்கள் முடிந்தது. முன்னேற்றத்திற்கான பாதையில் நீ வர தொடங்கிவிட்டாய். தைரியமாக நடந்தால் போதும், வெகுவாக மிகப்பெரிய வெற்றியை பெற்றும் விடுவாய். சோர்ந்து சோர்ந்து அமர்ந்திருந்த நாட்கள் முடிந்து போய் சுறுசுறுப்பாக உற்சாகத்தோடு உன்னுடைய முயற்சியை செய்து வெற்றியை பெற்று நிலைத்த சந்தோஷத்தோடு இனி வாழ்வாய். ஒரு சிலரால் நீ பல கஷ்டங்களை அனுபவித்திருக்கின்றாய், வேதனைகளை அனுபவித்திருக்கின்றாய். அதே நபர்களால் நீ சந்தோஷத்தையும் இன்பத்தையும் கூட அனுபவி அனுபவிக்கப் போகின்றாய். என்னுடைய வாக்கின்படி உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். இக்கணம் என்னுடைய வாக்கு உன் செவிகளை சேர்ந்து கொண்டிருக்குமே ஆனால் என்னுடைய ஆசிகள் முழுவதுமாக நீ பெற்றிருக்கின்றாய்.
உன்னுடைய மகிழ்ச்சியை நிரந்தரமான மகிழ்ச்சியாக நான் மாற்றி அமைப்பேன். எதற்காகவும் பெரிய அளவில் வருத்தப்படாமல் இரு. எதற்காகவும் பெரிய அளவில் கவலைப்படாமல் இரு. ஏன் எதையாவது நினைத்து வருத்தப்பட்டு கொண்டும் கண்ணீர் விட்டு கொண்டும் இருக்கின்றாய்? வருகின்ற நாட்கள் உனக்கான அற்புதமான நாட்களாக இருக்கின்றது. நீ கவலைப்படுகின்ற அளவிற்கு எதுவும் இங்கு நடந்து முடிந்துவிடவில்லை. எல்லாவற்றையும் நலமாக நடத்தி கொடுக்க நான் ஒருவன் இருக்கும் பொழுது உனக்கு எதற்கு கவலையும் கலக்கமும்? சில தவறுகளை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நீ செய்த சிறு சிறு தவறுகளுக்கு எல்லாம் என்றோ மன்னிப்பு கிடைத்து விட்டது. எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் பயமும் இல்லாமல் உன் வாழ்க்கையை நீ தைரியமாக கடந்து வா. உண்மை எது என்று புரிய வரும் பலருக்கு. அப்பொழுது உன்னிடம் இருக்கக்கூடிய நேர்மையும் தைரியமும் வெளிப்படும். பிறர் உன் மனதை புண்படுத்தக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய வார்த்தைக்கும் சொல்லுக்கும் இடம் தராமல் இரு. அச்சப்பட்டு வாழ்ந்தது போதும். தைரியமாக வாழ்ந்து உன் வாழ்விற்கான சந்தோஷத்தை நிலைத்திருக்க வைத்துக்கொள். யாரிடமும் இனி மண்டியிட வேண்டிய அவசியம் இருக்காது. இறைவனிடம் தலைகுனிந்து நின்றால் போதும். வேறு யாரிடமும் தலைகுனிய வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. தலை நிமிர்ந்து நீ வாழ். பிறரை காட்டிலும் நீ எந்த ஒரு விதத்திலும் குறைந்து போகவில்லை. உயர்ந்து நிற்கின்றாய். பண்பிலும் அன்பிலும் உயர்ந்து நிற்கின்றாய். உன்னுடைய நல்ல பண்பிற்கு, உண்மையான அன்பிற்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் கிடைத்தே தீரும். இந்த முருகனுடைய துணை அதிக அளவில் உன் வாழ்வில் நிரம்பி வழிவதால் சந்தோஷமும் இன்பமும் கூட உன் வாழ்வில் நிரம்பி வழியும். நீ ஆசைப்பட்ட விஷயங்களும் விரும்பிய விஷயங்களும் உன்னை வந்து சேர நான் வழி செய்வேன். கோடி நன்றிகள் எனக்கு கூறக்கூடிய அற்புதமான நேரம் வந்து விற்கின்றது. இனி எல்லா நேரமும் உன் வாழ்விற்கான அற்புதமான நேரமாக அமையும். நல்லது நடக்கும்.